உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமே.
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் நறுமே. தேமாங்கனி கடுவன் கொலவிடு கொம்பொடு தீண்டி
தூமாமணி துருவன் மிசை துருவின் துளி சிதற ஆமாம்பினை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கனி புனல் சேவடி நினைவார் வினையலரே. இழிவும் பெடையோடுரை பொழில் சூழ்கரை மூத்தம் சூழின் மலை தலை மேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மலை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை செவடி தொழுவாரணி புகழே. உரும்பயிர் வெண்டலை களவும் உலகெல்லாம் எதிரும் வலையுடலும் கவும் எருதேவரதல்லா முதிரும் ஜடையிளவெண்பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கடல் அடிகட்டிடம் அண்ணாமலை அதுவே. மரவும் சிலை தரழும் மிகு மணியும் வெள்ளருவி அறவும் ஜெயமுறவும் படும் அண்ணாமலை அண்ணல் உறவும் ஜடை உழவும் புனல் உடனாவது ஓரர் குறவும் கவிழ் அருமும் மென்குழல் உருகல் குணமெழுமி புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் துணை துணை வார்பொடி அணிவாருக பழுக கருதும் இடர் முடையார் கமல் சடையார் கழல் பரவி உருகும் மலை உடையார் தம குருமோயடை அதுவே. கரிகாலனை குடல் வெல்வன கடிதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்டலை உதையுண்டவை அருள எரியாடிய இறைவர் கிடம் இன வந்திட முரள
அரியாடிய கண்ணாலொடும்
அண்ணாமலை அதுவே. ஒளிரும் புலை அழுதங்கன உமையும் சொல் பொருட்டல் பெருகும் மலர் மலவாரணம் பெரும் துடி துடித்தே பெரும்பும் படர் விளையாடிய விகிதன் நவனனை அருளாபடம் அருளாதனிடம் அண்ணாமலை அதுவே.
விளவார் கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளதாமரை மலமேலுரை
கேடில் புகழோனும் அழவானனும் அழகிய அண்ணாமலை அண்ணல் தரழாமுளை முரளும் உமை தலைவன் சரணே. வேறுந்தொர மாசூர்தர வெயில் நின்றருள் வளரும் மார்பும் பறை மலிவை வர மறையாவரும் வரும் ஆரம்பரம் உரை கொள்ளமின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழ் படையால் நல்ல கடல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் வழி விழகும் விரிசாரல் அம்பும் வினைதவன் அண்ணாமலை தன்னை கொம்புந்து குயிழோவர் குழி காழிய ஞான சம்பந்தமில் வல்லவர் அடிபேணுதல் தவமே.
சம்பந்தன தமிழ் வல்லவர்
அடிபேணுதல் தவமே.
ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே.
அதுவும் அதுவும்
ஞான சம்பந்தன செந்தமிழ்கள் பேணுதல் தவமே.
நீங்க எது ஆரம்பிக்கிறீங்க? எது எல்லாருக்கும்? நீங்க உங்களுக்கு எது?
பாட முடியல.